பழனி நெய்க்காரப்பட்டியில் ஒரு புதிய உதயம் ராயல் ஹோம்ஸ். எழில்மிகு தோற்றத்துடன் வீட்டு மனைகள் விற்பனைக்கு. எங்களின் சிறப்பு அம்சங்கள்: பாதுகாப்பான காம்பவுண்ட் சுவர்கள், தரமான தார் சாலைகள், அழகிய மின் விளக்குகள், சிசிடிவி கேமரா வசதி. ராயல் ஹோம்ஸ் சுற்றிலும் பிஆர்ஜி, ரிப்ஸ், ரேணுகாதேவி உள்ளிட்ட பள்ளிகள், பழனி ஆண்டவர் மகளிர் கல்லூரி, வங்கிகள் உள்ளது. மேலும் வங்கி கடன் வசதி செய்து தரப்படும். Lion K Manimuthu nine double four two zero two seven double five seven, Lion J Victor nine seven one five zero one eight five zero four. Palani அடிவாரம் திருஆவினன்குடி கோவிலில் வருடாபிஷேகம் மற்றும் நூற்றி எட்டு சங்கு பூஜை நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடிவாரம் திருஆவினன்குடி கோவிலில் வருடாபிஷேக நாளான இன்று உலக நலன் வேண்டி சிறப்பு யாக பூஜையும் நூற்றி எட்டு சங்கு பூஜையும் நடைபெற்றது. கோவில் உட்பிரகாரத்தில் பிரதான மண்டபத்தில் தங்கக்குடி மரத்தடியில் சப்பரத்தில் பிரதானமாக கலசம் வைக்கப்பட்டு அதில் புனித நீர் நிரப்பப்பட்டது. சப்பரத்தின் முன்பாக நூற்றி எட்டு சங்குகள் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டும் ஆறு கலசங்களில் புனித நீர் நிரப்பியும் வைக்கப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற யாக பூஜையில் ஏராளமான வேத விற்பனர்கள் பங்கேற்று மந்திரங்கள் ஓதினர். யாக நிறைவில் பூர்ணாகுதி மற்றும் தீபாராதனை நடத்தப்பட்டு சப்பரத்தில் இருந்த புனித நீர் நிரம்பிய கலசங்கள் மேள தாளம் முழங்க கோவிலை வலம் வர செய்யப்பட்டது. பின்னர் உச்சி காலத்தின் போது கலசங்களில் இருந்த புனித நீர் மற்றும் சங்குகளில் இருந்த புனித நீர் மூலவர் அருள்மிகு குழந்தை வேலாயுத சுவாமிக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து ஷோடச உபச்சாரம் நடத்தப்பட்டு மூலவருக்கு சிறப்பு அலங்காரமும் ஷோடச தீபாராதனையும் நடைபெற்றது.